நிறுத்திட இனாம் நிலங்களை பூஜ்ஜிய மதிப்பு செய்ததை பட்டாவை ரத்து செய்து தடுத்து நிறுத்திட புதிய சட்டம் கொண்டு வா.
விவசாயிகளிடம் இருந்து இனாம் நிலத்தை பறிக்கும் திமுக அரசு. 13 லட்சம் ஏக்கர் இனாம் நில விவசாயிகள் 30 லட்சம் பேர் பாதிப்பு.
நில உரிமை வழங்கிடு. பறிக்காதே, பறிக்காதே, எங்கள் நிலத்தை பறிக்காதே.
இந்தியா முழுவதும் 4 கோடி இனாம் நிலம் விவசாயிகளுக்கு சொந்தம். தமிழகத்தில் மட்டும் இனாம் நில விவசாயிகளிடம் அரசு கெடுபிடி ஏன்? இனாம் நிலம் பறித்தால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை.
விடமாட்டோம், விடமாட்டோம். உயிரை கூட வேண்டுவோம், நிலத்தை மட்டும் விடமாட்டோம்.
Tripur மாவட்டம் Palladam ஒன்றியம் கரைப்புதூர் கிராமத்தில் 650 ஏக்கர் இனாம் நிலங்கள் அறநிலையத்துறை நடவடிக்கையால் பூஜ்ஜிய மதிப்பு செய்யப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்பகுதி விவசாயிகள், பொதுமக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஆந்திராவை போல புதிய சட்டம் கொண்டு வா. உறுதி செய், உறுதி செய். இனாம் ஒழிப்பில் பெற்ற பட்டாக்களை உறுதி செய்.
அதன் ஒரு பகுதியாக இன்று கரைப்புதூர் ஊராட்சி அல்லாளபுரம் கிராமத்தில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள், பொதுமக்கள் பங்கேற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது.
தமிழ்நாடு அரசினுடைய 1963ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இனாம் ஒழிப்பு சட்டத்திலே பட்டா வழங்கப்பட்ட நிலங்களையும் விடுபட்ட நிலங்களையும் இந்து சமய அறநிலையத்துறை Tripur மாவட்டம் கரைப்புதூர் கிராமத்தில் 650 ஏக்கர் விவசாய நிலத்தையும் வீட்டு மனைகளையும் பத்திரப்பதிவு செய்வதற்கில்லாமல் முழுமையாக தற்போது தடை செய்திருக்கிறது. இந்த இனாம் நிலம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டுதலில் இந்தியா முழுவதும் 4 கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட இனாம் நிலங்கள் அனைத்து மாநிலங்களிலும் இனாம் ஒழிப்பு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு குடியிருந்த மக்களுக்கும் உழுது கொண்டிருந்த விவசாயிகளுக்கும் நில உரிமை உழுதவனுக்கே நிலம் சொந்தம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கரைப்பூர் கிராமமானது Tripur மாநகரத்தை ஒட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிராமம், அதிகமான வாக்காளர்களை கொண்ட கிராமம். இங்கிருந்து விளையக்கூடிய காய்கறிகளும் பாலும் தான் Tripur மாநகரத்திற்கு மிகப்பெரிய ஒரு உணவு தேவை நிறைவு செய்து வருகிறது. மிகப்பெரிய அளவுல பாத்தீங்கன்னா இங்க மஞ்சள் பயிரிட்டு இருக்கிறோம். இந்த பயிர்களை கூட கவனிக்க முடியாமல் விவசாயிகள் தொடர்ச்சியாக கடுமையான மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற எங்களுக்கு தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் வர இருக்கிறது, தீபாவளி சென்றிருக்கிறது. வீட்டு மனை உரிமையாளர்கள் தங்களுடைய கஷ்டப்பட்டு சேர்த்து வாங்கி கட்டிய வீடு மனை என்ன ஆகுமோ என்ற அச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லா மாநிலங்களும் இனாம் நிலங்கள் உழுதவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் சட்டம் இயற்றி பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டமன்றத்தில் சட்டம் கொண்டு வரப்பட்டு வழங்கப்பட்ட பட்டாக்களை இந்து சமய அறநிலைத்துறை மதிக்காமல் சட்ட விரோதமாக அரசாங்கத்துடைய கொள்கை முடிவின்றி, சட்டமன்றத்துடைய கொள்கை முடிவின்றி ஜீரோ வேல்யூ செய்யறது, பட்டாவில பெயர் மாத்துறது, விவசாயிகளை ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்லி வெளியேற்றுறது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கரூர் மாவட்டத்துல 380 வீடுகளை பூட்டணும், சீல் வைக்கணும், மக்களை வெளியேற்றணும்னு கடந்த ஒரு வாரமாக பெரும் காவல்துறை பாதுகாப்போடு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை இனாம் நிலத்தை பாதுகாப்பதற்காக உடனடியாக தமிழ்நாடு அரசு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து பட்டா பெற்றவர்களுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும். விடுபட்டவர்களுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை வழங்கி மீண்டும் பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கையை திமுக தமிழ்நாடு அரசு எடுக்கவில்லை என்றால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்ற கோரிக்கை முழக்கத்தை நாங்கள் முழக்கத்தோடு தற்போது தொடங்கி இருக்கிறோம். வலுவாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்ல இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் வாரந்தோறும் ஒவ்வொரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து மக்களை கூப்பிட்டு இனாமில கோரிக்கைகளை வலியுறுத்தி சொல்லி அனைத்து அரசியலமைப்புகளையும் கட்சிகளையும் சங்கங்களையும் வர வைத்து எங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆதரவு தருபவர்களுக்கும் மட்டுமே நாங்கள் வாய்ப்பு வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய நிலத்தை பிடுங்கினால் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு இல்லை என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாடு முழுவதும் உள்ள இனாம் நிலங்கள் மீது அந்தந்த மாநில அரசுகளால் சட்டம் இயற்றப்பட்டு பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகத்தில் பட்டா வழங்கப்பட்ட நிலங்களை பூஜ்ஜிய மதிப்பு செய்வது, ஆக்கிரமிப்பாளர் என கூறி விவசாயிகளை மிரட்டுவது, கைது செய்வது என அறநிலையத்துறை எல்லை மீறி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அதாவது தமிழ்நாடு முழுவதும் 13 லட்சம் ஏக்கர் நிலங்களை இது போன்று ஜீரோ வேல்யூ பண்ணியிருக்கிறாங்க இந்து சமய அறநிலைத்துறை. ஒட்டுமொத்தமா 30 லட்சம் மக்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 60க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் முழுமையாக பாதிக்கப்பட இருக்கிறது. அந்த 60 சட்டமன்ற தொகுதியிலும் வாக்குகளை வெற்றி நிர்ணயிக்கக்கூடிய பிரச்சனையாக இந்த பிரச்சனை விளங்கி கொண்டிருக்கிறது. நில உரிமை பறிக்கப்பட்டு விட்டது, பட்டாவில பேர் இல்லையே, பத்திரம் பண்ண முடியுங்கிற அச்சத்துல விவசாயிகள் உணவு உற்பத்தியை கைவிட்டு இருக்கிறார்கள். நிலைமை நமக்கு இல்லை அப்படிங்கிற கேள்விக்குறியாகும் போது அந்த நிலத்துல எப்படி உழைக்க முடியும், எப்படி பயிர் செய்ய முடியும்? கடந்த 20 நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கண்டியங்கோயில்ல 110 வருஷம் பட்டாவும் இருக்குது, பத்திரம் இருக்குது, அனுபவம் இருக்குது, வீடு இருக்குது, கிணறு இருக்குது, தென்னை மரம் இருக்குது, காய்கறி பயிர்கள் இருக்குது. அந்த நிலத்தை திடீர்னு அறநிலைத்துறை வந்து கோயில்ல ஒட்டி நிலத்தை ஏல விடுறேங்கிறாங்க. அப்ப விவசாயியுடைய அச்சத்தை சிந்தித்து பாருங்கள். நில உரிமை அற்றப்பட்டவர்களாக இருக்கிறாங்க இன்னைக்கு.
இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் நிலத்தை உரிமை வழங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாட்டில் மட்டும் இந்த அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வு காணாவிட்டால் நாங்கள் உரிய முடிவுகளை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, இப்போ இந்த எலெக்ஷன்
தமிழகம் முழுவதும் 13 லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்களை இந்து அறநிலையத்துறை பூஜ்ஜிய மதிப்பு செய்துள்ளது கண்டிக்கத்தக்கது என விவசாயிகள் குமுறினர். இனாம் நிலத்தை தட்டி பறிக்கும் போக்கை இந்து அறநிலையத்துறை கைவிட வேண்டும், மறுத்தால் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்ற பிரச்சாரத்தை முன்னெடுப்போம் என விவசாயிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.